காதல் வந்தாலே கால ரெண்டும் தன்னாலே காத்த.
ஹாய் கோபி.
என்னடா இவ்ளோ காலங்காத்தால கடைக்கு வந்திருக்க? எதுவும் பிரச்சனை கிச்சனை இல்லையே?
இல்ல 2 நாள் நான் டெல்லிக்கு போறேன். என் வீட்டு மேல நீ ஒரு கண்ணு வச்சுக்க.
ஹே ஆகாஷ், நீ கவலைப்படாம போயிட்டு வா, எந்த டென்ஷனும் வேண்டாம். நான் தான் இருக்கேன்ல, வீட்டை நான் பாத்துக்கிறேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்டா.
பத்திரமா போயிட்டு வா ஆகாஷ், நான் கவனிச்சுக்கிறேன்.
ஓகே.
இதுக்கு பேர் தான் ஜாக்பாட்டுங்கிறது. குடுக்கிற தெய்வம் குறிய பிச்சுக்கிட்டு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, எனக்கு கொடுத்துருச்சு. இன்னைக்கு சிவராத்திரி தான், ஒரே ஏறா ஏறி சிக்ஸர் தான். வணக்கம் சீதல் மேடம்.
கோபி, நீயா? என்ன ராத்திரியில வந்திருக்க?
ராத்திரியில வந்தா தான் நான் மிட் நைட் மசாலா பார்க்க முடியும்.
என்னாச்சு? என்ன யோசிக்கிற நீ?
ஒண்ணு இல்ல மேடம், உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு ஆக்சுவலா தூக்கமே வர மாட்டேங்குது. காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு, நீங்க தனியா இருக்கீங்க.
அதுக்கு என்ன இப்போ நீ வந்து துணைக்கு இருக்கங்கிறியா?
இப்படி பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை மேடம். உங்களாலதான் என்னோட உணர்ச்சிகளை அது வந்து
என்னது? என்னாச்சு? எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லு.
அது ஒண்ணு இல்ல மேடம், எங்க மாமியார் வீட்ல இருந்து நிறைய கெஸ்ட் வந்துட்டாங்க, படுக்கிறதுக்கு கூட இடம் இல்ல. அது இல்லாம எங்க வீட்ல லோ வோல்டேஜ் வேற. இங்க வோல்டேஜ் நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இங்க வந்து உங்க கூட படுத்துக்கலான்னு உங்களுக்கு துணையாதான். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
இதுல தப்பா நினைச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு கோபி? பரவாயில்ல, உள்ளவா.
நிஜமாவா?
வெளியில நின்னு பேசிட்டு இருந்தா டைம் தான் வேஸ்ட் ஆகும். வளவளன்னு பேசிட்டு இருக்காம உள்ள வந்து வேலைய ஆரம்பி.
அப்படியா? ஐயோ
நான் உனக்காக எல்லாம் ரெடி பண்றேன், அப்பதான் நீ சந்தோஷமா படுத்துக்க முடியும்.
அம்மா அம்மா.
உள்ளவா. நான் உனக்காக தலகாணி பெட்ஷீட்லாம் எடுத்துட்டு வரேன், நீ இங்கேயே இரு.
மேடம் மேடம், சூடா ஒரு கிளாஸ் பால் கிடைக்குமா?
ஓகே.
ஆண்டவா, உன் கருணையே கருணை. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா இவ ஏன் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போனான்னு தெரியலையே. ஒருவேளை நாம சூடா இருக்கிறத பார்த்து வெக்கத்துல சிரிச்சுக்கிட்டே போயிருப்பா. வரட்டும் வரட்டும், காஞ்ச மாடு கம்பள மேஞ்ச மாதிரி மேஞ்சிட வேண்டியதுதான். மன்மத ராசா மன்மத ராசா, கண்ணி மனச கில்லாதே, ஆ கண்ணுல லேசா கண்ணுல லேசா, என்ன கணக்கு.
இந்த நீ கேட்ட பால், இது நீ படுத்துக்கிறதுக்கு தலகாணி பெட்ஷீட், இது வீட்டோட சாவி.
Thank you. சாவி எதுக்கு குடுக்குறீங்க?
இப்பதான் திவ்யாக்கா ஃபோன் பண்ணாங்க, அவங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லையா, நான் உடனே அங்க போயாகணும்.
ஓ.
நல்ல வேளையா நீ வந்த. இன்னைக்கு ராத்திரி வீட்டை பத்திரமா பாத்துக்க. Okay, good night, sweet dreams, see you.
என்னத்த ஸ்வீட் ட்ரீம்ஸ். மைதானத்துல ஏறி ஏறி சிக்ஸரா அடிக்கலான்னு பார்த்தா முதல் பால்லயே போல்ட் ஆக்கிட்டா. இனிமே இது எதுக்கு? காலையில தயிர்க்கா?